அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது பச்சரிசி மாவுலேயும் செய்யலாம், புழுங்கரிசிலையும் செய்யலாம். புழுங்கரிசியில் செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் இன்றைக்கி வந்து புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். புழுங்கல் அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சி அதை மாவாக கிண்டி அதில் செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் புழுங்கரிசிலையும் செய்யலாம், நம்ம சாப்பாட்டு புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து சாப்பாட்டு புழுங்கல் அரிசியில் தான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நான் ரெண்டு கிளாஸ் புழுங்கல் அரிசியை நல்லா கழுவிட்டு அதை நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பானல் வச்சுட்டு அந்த பானலை நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அதெல்லாம் ஊற்றணும். என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்கே அப்படின்ட்டுலாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்ம அதை பானலில் அடுப்பில் வச்சு நம்ம அந்த கிண்டும் பொழுது அந்த மா அந்த மாவு எல்லாமே வந்து தண்ணியாக இருக்கிறது எல்லாமே வந்து இறுகிக்கும். அப்புறம் அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு கைவிடாமல் நம்ம வந்து கிண்டணும். அடுப்பை வந்து வேகமாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் மெதுவாக வச்சு நம்ம அப்படியே ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் அது கிண்டுறதுக்கு. அப்படியே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாவு வந்து நல்லா இறுகிக்கும். கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் வரும். அதுக்கப்புறம் வந்து அது சரியாக போயிடும். அந்த கட்டியை நம்ம அப்படியே கையிலேயே அப்படியே நம்ம வந்து உடச்சி விட்டே இருந்தோம்னா அது வந்து சரியாக போயிடும். நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கிறது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இறுகிருச்சு. இந்த மாதிரி நல்லா இறுக்குன உடனே நல்லா சுழண்டு சுழண்டு வரும். பானலில் வந்து நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கீழே வந்து ரொம்ப அடி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு இந்த மாவு வெந்துருச்சா என்னன்னு சொல்லி பார்க்குறதுக்கு கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பாருங்கள். கையில் வந்து ஒட்டாது. அதுதான் வந்து பதம். நல்லா மாவும் வெந்துருச்சு. நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. இந்த இப்போ வந்து நல்லா வந்து இறுகிக்கிச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கைக்கு இல்லைன்னா நெய் இல்லைன்னா அதே நல்லெண்ணெயை கொஞ்சமாக தொட்டுட்டு நீங்கள் நல்லா அப்படி உருட்டிக்கலாம். உங்களுக்கு தேவை எந்தெந்த ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டிக்கலாம். உருண்டையாகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கனாலும் எல்லாம் சேர்ந்து உட்காந்து உருட்டினோம்னா அதுவும் ஒரு ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து உருட்டிக்கலாம். எனக்கு எங்கள் பாப்பாவும் சேர்ந்து உருட்டி கொடுத்தா நானும் பாப்பாவும் தான் சேர்ந்து இந்த மாதிரி உருட்டினோம். அப்படி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா முறுக்கு குழால் இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் போட்டுட்டு அப்படியே சுடுதண்ணி கொதித்த உடனே அதில் நீங்கள் அப்படியே ஒரு ஒரு குழாவாக கூட அந்த மாதிரி கூட நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த மாதிரி செஞ்சால் வந்து ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு பானல் வச்சுட்டு இதில் வந்து ரெண்டரை சொம்பு தண்ணி விட்டுருக்கேன். எனக்கு வந்து ஏன்னா நம்ம தண்ணி அதிகமாக இருக்குனாலும் ஆற ஆற வந்து அது வந்து நல்லா இறுகிக்கும். அதனால நான் வந்து ரெண்டரை சொம்பு கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்ச உடனே நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு மெதுவாக அப்படியே கிண்டுக்கணும். அதை வந்து எந்த டிஸ்டர்பும் நம்ம பண்ணக்கூடாது. அப்படியே சும்மா அப்படி லைட்டாக அப்படி கிண்டி விட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சோன்னா அது நல்லா கொதிச்சிரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா, சாரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது நல்லா வெந்திருக்கும். அந்த அது வேகிறதுக்குள்ளே நம்ம சைடில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு, இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. இனிப்பு கூட குறைய, சில பேர் அதிகமாக ஸ்வீட் பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஸ்வீட் சாப்பிடுவோம். அதனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு கப் அளவுக்கு மாதிரி தான் வெல்லம் எடுத்து அது வந்து பாகு காய்ச்சி தனியாக வச்சுக்கிட்டேன். அந்த பக்கம் வெல்லம் கொதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே சரி தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் அரை மூடி தேங்காயில் வந்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு அதையும் அரைச்சி பால் ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்தோடனே நம்ம பாகு காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பாகை வந்து அப்படியே அது மேலே ஊற்றிட்டு மெதுவாக நல்லா கிண்டினோம்னா அப்படியே பாருங்கள், எந் நம்ம ரெண்டரை சொம்பு தண்ணி அதிகமாக இருக்கணும். ஆனால் இதுவே நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக தான் சாப்பிடுவனால வெல்லம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் உங்களோட விருப்பம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது இறக்குற டைமில் தேங்காய் பால் எடுக்கும்போது முதல் பால் மட்டும் ஊற்றிக்கணும். ஏன்னா ரெண்டாவது பால்லாம் கொஞ்சம் வந்து இதாக இருக்கும். அதனால் முதல் பாலை மட்டும் அப்படியே ஊற்றிட்டு ஒரு ஒரே நிமிஷம் தான், ரொம்ப தேங்காய் பால் ஊற்றினோன்னா கொதிக்கக்கூடாது. அதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காவை தூவி விட்டு இறக்குனீங்கன்னா சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி.